மாமக பேரவைத் தலைவரில் இங்கு ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும் பத்து பணிகளை வழங்கிட வேண்டும் அதையொட்டி அதை அரசு நிறைவேற்றி தரக்கூடிய அந்த சூழ்நிலையில் தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது இங்கு பொதுப்பணித்துறை அவர்கள் நல்ல விளக்கம் தந்திருக்கிறார்கள் இருந்தாலும் எதிர்க்கட்சித் தலைவரவர்கள் மாற்றுப் பணி தந்தாலும் அதுவும் சாத்தியமில்லை என்று பதில் என்று சொல்லியிருந்த உண்மைதான் நாம் இருக்கவில்லை இந்த திட்டத்தை பொறுத்த வரையில் ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் முதலமைச்சரை நானே அதை தலைமை தாங்கி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன் எனவே கட்சி பாகுபன் என்று இன்னும் கூட சொல்லணும்னா ஒரு ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு எதிர்கட்சியை சார்ந்த முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் எதுவுமே தரல இந்த திட்டத்தை நிறைவேற்றி தாருங்கள் என்று அவரும் தரல நாங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு அதற்கு பிறகு அவர் தந்தார் எனவே கட்சிப்பாக கொண்டது நிறைவேற்றப்படுகிறது எனவே சாத்தியம் இல்லை என்று வருகிறது அந்த திட்டமும் சாத்தியமில்லாத நேரத்தில் தான் அப்படி வருவதில் வருகிறது எனவே அந்த நிதிக்குட்பட்டு சாத்தியப்படக்கூடிய திட்டங்கள் தான் நிறைவேற்ற முடியும் என்ற தான் இந்த பணியை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் மற்ற பணிகளெல்லாம் அந்தந்த துறையின் சார்பில் நிறைவேற்ற பள்ளித்துறை பள்ளிக்கூட கட்டிடத்தை பற்றி சொன்னார்கள் எதிர்கட்சி சிலவர்கள் அது அந்த துறையின் சார்பில் நிறைவேற்றப்படுகிறது எனவே அதில் போய் இந்த திட்டத்தை போய் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை எனவே அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நிறைவேற்றப்படுகிறது வரை எந்த கட்சி பாக வந்து நிறைவேற்றப்படுகிறது என்பதை மீண்டும் இந்த அவைக்கு நான் தெரிவித்துக்